சென்னையிலுள்ள உஸ்மான் தெருவுக்கு அவ்வாறு பெயர் வர காரணம் என்ன? சென்னை உஸ்மான் சாலை தெரிந்தவர்களுக்கு அந்த உஸ்மான் யார் என்று தெரியுமா? இதோ சென்னை தி நகரில் வணிக நிறுவனங்கள் நிறைந்த உஸ்மான் சாலைகளில் நடந்து செல்லும்போது யார் இந்த உஸ்மான் என்ற கேள்வி எழுந்து பதில் கிடைக்காமல் மூழ்கும். இன்றுதான் விடை கிடைத்தது. அந்த விபரங்களை திரட்ட பெருமுழைப்பை சிந்தியுள்ளார் ஆசிரியர் பிரான்ஸ் உஸ்மான். ஒரு சுருக்குச் செய்தி. கான் பகதூர் சர் முகமது உஸ்மான். கான் பாகடர் சர் முகம்மது உஸ்மான் KCSI KCIE 1884 முதல் 1960 வரை பிரிட்டிஷ் இந்தியாவின் தஞ்சாவூரில் பிறப்பு. சென்னை கிறித்துவக் கல்லூரியிலும் சென்னை சட்டக்கல்லூரியிலும் பட்டம் பெற்றார். 1913 இல் சென்னை மாநகராட்சி உறுப்பினர், தொடர்ந்து 12 ஆண்டுகள். 1924 இல் சென்னை மாநகராட்சி மேயர். 1916 நீதிக்கட்சி தோற்றம், உறுப்பினர். பின்னர் சென்னை மாகாண பொதுச்செயலாளராக தேர்வு. 1919 திருச்சி மாநாட்டு தலைவர். 1920 முதல் சட்டமன்ற தேர்தல் வெற்றி பெற்று நீதிக்கட்சி ஆட்சி அமைக்க 1934 வரை சட்டமன்ற உறுப்பினர். 1925 முதல் நிர்வாக சபை உறுப்பினர். பின்னர் நிர்வாக சபையில் துணைத் தலைவர். 1932 முதல் 34 வரை சென்னை மாகாண உள்துறை அமைச்சர். 1934 இல் சென்னை மாகாண governor. Governor of Madras Presidency acting. இதன் மூலம் இந்திய மாகாணங்களிலேயே கவர்னர் பதவி வகித்த முதல் இந்தியர் என்ற பெருமையை பெற்றார். அத்துடன் முதல் தமிழர், முதல் முஸ்லிம் என்ற பெருமையும் கூட. அந்த வருடம் சென்னை பல்கலையில் நடைபெற்ற பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கினார். சென்னை பல்கலைக்கழக வரலாற்றில் இந்தியர் ஒருவர் வேந்தர் என்ற தகுதியில் கலந்து கொண்ட முதல் வரலாற்று நிகழ்வு இதுவே ஆகும். பிரமிக்கத்தக்க விஷயம் என்னவென்றால், தான் பட்டம் பெற்ற பல்கலையில் தானே பட்டம் வழங்கும் நிலைக்கு உயர்ந்த உழைப்புதான். 1941 இல் பாதுகாப்பு கவுன்சில் உறுப்பினர். Member of Defence Council of India. 1942 இல் வைஸ்ராயின் நிர்வாக குழு உறுப்பினர். Member of the Executive Council of Viceroy of India. இக்குழுவின் doctor Baba Saheb Ambedkar, Sir C. P. Ramasamy Iyer உள்ளிட்ட 19 உறுப்பினர்கள் இருந்தனர். 1920 இல் கான் சாஹிப் பட்டம். 1921 இல் கான் பகதூர் பட்டம். 1925 இல் கேசர் இ ஹிந்த் வெள்ளிப் பதக்கம். 1928 இல் இங்கிலாந்தின் உயரிய நைட் விருது. அதே ஆண்டில் சர் சார் பட்டம். KCSL Most Exalted Order of Star of India Knight Commander Order of Chivalry founded by Queen Victoria in 1861. சென்னையிலுள்ள உஸ்மான் தெரு.